அமெரிக்கால இருந்து சொந்த ஊருக்கே திரும்ப போறோம்னு புலம்புறாங்க நம்ம தமிழர்கள். ஆனா ஏன் தெரியுமா? அமெரிக்காவில் காய்கறிகள் விலை விண்ணைத் தொடுது. உலகத்திலேயே வல்லரசுன்னு சொல்லப்படுற அமெரிக்காவில் ஒரு கிலோ தக்காளி விலை 300ஐ தொட்டுடுச்சு. இதுக்கு முன்னாடி 150க்கு வித்த காய்கறிங்க இப்ப மொத்த விலையிலேயே 40% அதிகமா இருக்கு. அங்க இருக்கிற நம்ம நாட்டு மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர் வாழவே முடியாத நிலைமை வந்துடுச்சு, தாய்நாட்டுக்கு போயிடுறோம்னு சோகமா சொல்றாங்க. அமெரிக்க அரசாங்கமே இந்த விலை உயர்வுக்கு என்ன காரணம்னு தெரியாம திணறுது. பருவநிலை மாற்றம், பணவீக்கம், சப்ளை செயின் பிரச்சனைகள்னு ஏகப்பட்ட காரணங்களை அடுக்குறாங்க. இதனால அமெரிக்காவில் வாழும் நடுத்தர மற்றும் ஏழை குடும்பங்களுக்கு மாச பட்ஜெட் ரொம்பவே எகிரி போயிருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. இங்க நம்ம ஊர்ல விலை அதிகமானா கூட ஓரளவு சமாளிச்சிடலாம். ஆனா வல்லரசு நாடான அமெரிக்காவிலேயே இந்த நிலைமைனா அப்ப உலக பொருளாதாரத்தோட நிலைமை என்ன? இந்த விலை உயர்வை சமாளிக்க அமெரிக்க அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.